ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு பலன்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக இது யாருக்கு அப்படின்னா மகரத்துக்கு. பொதுவாகவே இந்த மகரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு ரொம்ப நல்ல பீரியடாக இருக்கும். இந்த 1 இயர், அதாவது இந்த ஏப்ரல் 14ஆம் தேதி சூரியன் வந்து மேஷத்துக்கு போகுது, சித்திரை மாதம் ஆரம்பிக்குது. ஸோ ஜோதிட ரீதியாக பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து தமிழ் புத்தாண்டு வருடம் ஆரம்பிக்கிற பீரியட். ஸோ இந்த மாதத்துலேருந்து மகரக்காரங்களுக்கு மகர லக்னத்துக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். என்ன பல பேர் வந்து சில ஒரு டவுட் இருக்குது, என்னங்க லக்னாதிபதி எங்களுக்கு சனி, அவர் வந்து 12ஆம் வீட்டில் தானே இருக்கார், எப்படி நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு சில கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது லக்னாதிபதி 12ஆம் வீட்டில் இருந்தாலும் அது வந்து பெரிய வந்து நெகட்டிவான விஷயமா நம்ம எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல பேருக்கு பல பயம் இருக்குது, லக்னாதிபதி இங்கே இருந்தால் என்ன, அங்கே இருந்தால் என்ன, 6, 8, 12 மறைஞ்சால் வந்து வீக் ஆகிடுமா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படின்னு கிடையாது. நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு பாவம், ஒரு வீடு வந்து கெடுதல் தான் பண்ணோம் அப்படின்னு எடுக்க முடியாது. லக்னாதிபதி 12ஆம் வீட்டில் இருக்கிறவங்க மோஸ்ட்லி வந்து அப்ராடில் செட்டில் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பப்போ வந்து ஃபாரின்னு வெளியூரெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகப்படியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு பாசிபிலிட்டிஸ் அமையும். ஸோ அதனால் வந்து இப்படியும் நம்ம வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வந்து இந்த விகாரி வருடத்தில் ரொம்ப நாளாக வந்து நான் ஃபாரின் போகணும், நான் எப்போ அப்ராட் போவேன், எப்போ அப்ராட் போவேன், எங்கள் கம்பெனியில் எப்போ என்ன வெளியில் விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக வந்து இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு பிறந்ததுக்கப்புறமேட்டு இந்த 1 இயர்க்குள்ளே கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ஃபாரின் ஜாப் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வந்து தொழில் ரீதியாக குறிப்பாக அதுவும், ஏன்னா உங்கள் லக்னாதிபதி தொழில்காரகன் சனி வந்து 12ஆம் வீட்டில் இருக்கிறதுனால அது மேலே கோச்சார குரு வரப்போகுது. ஸோ கண்டிப்பாக வந்து உங்களோட வேலை பார்க்குற இடத்துலையே வந்து ஃபாரினில் வந்து அனுப்புவாங்க, அதில் எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். ஸோ அதனால் இந்த மாதிரி நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். பொதுவாகவே இந்த விகாரி வருடம் அப்படின்னாலே விரதத்தை முடிக்கக்கூடிய வருடம். ஸோ அதனால் பல பேர் பிரம்மச்சரியத்தை முடித்து தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை, திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதுக்கு உண்டான நல்ல பீரியடாகவே பல பேருக்கு அமையும். ஸோ இவ்வளோ நாள் வேலை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம், வேலை தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மகர லக்னக்காரங்க கொஞ்சம் வந்து உங்களோட குடும்பத்துக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க, புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் ஃபேமிலியில் சொல்கிறபடி இப்போது இந்த வருடம் கல்யாணம் பண்ணிங்கன்னா திருமண வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே அமையும், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
ரொம்ப நாள் நீங்கள் ஒரு கரியரில் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெரிய க்ரோத், பெரிய ஒரு ப்ரொமோஷன் இந்த வருடம் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கலாம். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி மேலே, அதாவது லக்னாதிபதி சனி வந்து இப்போ வந்து தனுசில் இருக்குது. அந்த சனி மேலே கோச்சார குரு வரப்போகுது. ஸோ அப்படி வரும்போது கண்டிப்பாக தொழிலில் அடுத்த ஒரு முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல சேலரி ஹைக்கு, நல்ல ப்ரொமோஷன் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்கறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் உண்டு. அது கண்டிப்பாக கிடைக்கும், உறுதியாக நம்பலாம். ஆன்மீக ரீதியான பயணங்கள் ரொம்ப தூரம் மேற்கொள்வீங்க. சாதாரண இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க கோயில் அங்கெல்லாம் போக மாட்டீங்க. ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து சென்னையிலேருந்து காசிக்கு போயிடுவீங்க. இமயமலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவீங்க. கேதார்நாத் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவீங்க. ஸோ அந்த மாதிரி ரொம்ப தூர பிரயாணம் பண்ணி ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு திருக்கோயிலுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த விகாரி தமிழ் புத்தாண்டு வருடத்தில் நடக்கும் உங்களுக்கு. ஸோ அதனால் வந்து மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல பீரியட், எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். சரிங்களா?